ராமானுஜாய நமக. இன்னைக்கு ஸ்ரீரங்கத்தில் நடக்கக்கூடிய காலை விஸ்வரூப தரிசனத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஒரு அன்பர் நீண்ட நாட்களுக்கு முன்பு கேட்டிருந்தார், விஸ்வரூப தரிசனத்தை பற்றி ஒரு பதிவு போடுங்கம்மா அப்படின்னு. அவரிடத்துல முதல்ல மன்னிப்பு கேட்டுக்கிறேன், ரொம்ப நாளாக ஆகிடுச்சு. இன்றைக்கி இந்த பதிவை பார்ப்போம். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமுத்துங்க. மற்றவர்களுக்கும் இந்த மாதிரி தகவல்கள் சென்றடைய ஃபார்வர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் குறிப்பிடவும். இப்போது பதிவை பற்றி பார்ப்போம். பூலோக வைகுண்டமாம் ஸ்ரீரங்கம். ஸ்ரீரங்கத்தில் இந்த விஸ்வரூபம் காலை நேர பூஜை. விஸ்வம் அப்படின்னா பெரிய என்று ஒரு பொருள் உண்டு, ரூபம் என்றால் உருவம். ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளுக்கு பெரிய பெருமாள் என்று பெயர். ஏற்கனவே அதை பற்றி பார்த்துருக்கோம். இந்த பெரிய பெருமாள் காலை உறங்கி எழும் இந்த வேளைக்கு விஸ்வரூபம் அப்படின்னு பெயர். வேறு ஏதாவது காரண காரியம் இருக்கா அப்படின்னு பார்ப்போம். 106 திவ்ய தேசங்கள் இந்த பூலோகத்தில் இருக்குது. மொத்தம் 108. அதில் 106 திவ்ய தேசங்களில் மட்டும்தான் நம்ம இங்கே வந்து தரிசிக்க முடியும். இந்த 106 திவ்ய தேசங்களில் இருக்கக்கூடிய அத்துணை பெருமாளும் முதல் நாள் இரவு இங்கு வந்து அரங்கனோடு ஒடுங்கி ஒன்றாகி அடுத்த நாள் காலையில் அவரவரோட ஸ்தானத்திற்கு இடத்திற்கு எழுந்து அருள்வார்கள். அனைத்து திவ்ய தேச பெருமான்கள் அத்துணை பேரும் ஒன்றாகி சேவை சாதிக்கும் இந்த நேரம் மிகப்பெரிய மகத்துவம் தானே, விசேஷமானது தானே. அதனால தான் விஸ்வரூப தரிசனம் அப்படின்னு பேர். இந்த தரிசனத்தை பற்றி தேசிகர் சுவாமிகளாக இருக்கட்டும், தொண்டரடி பொடியாழ்வார் அப்படிங்கிற ஆழ்வாரும் திருப்பள்ளி எழுச்சியில் ரொம்ப அழகாக இதை சாதிக்கிறார். இந்த தொண்டரடி பொடியாழ்வார் திருப்பள்ளி எழுச்சியில் என்ன சொல்கிறார் அப்படின்னா,
கதிரவன் குணதிசை சிகரம் வந்து அணைந்தான், கன இருள் அகன்றது காளையம் பொழுதாய், மது விரிந்தொழுகின மாமலரெல்லாம், வானவர் அரசர்கள் வந்து வந்து ஈண்டி, எதிர்திசை நிறைந்தனர் இவரிடம் புகுந்த, இருங்கழி ரீற்றமும் பிடியொடு முரசும், அதிர்தலில் அலைகடல் போன்று உளதெங்கும், அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே.
இது சுப்பிரபாத பாடல். அவர் வந்து பாடுறார், அரங்கத்தம்மா அப்படின்னா ரங்கநாதரை குறித்து பாடுகிறார். எல்லா கதிரவன் வந்தாச்சு, எல்லாரும் தேவர்கள் எல்லாம் வந்து நிற்கிறார்கள், மயிலை கதிரவன் வந்தாச்சு, இருளெல்லாம் அகன்று போய்விட்டது, பூக்களெல்லாம் மலர்ந்திருக்கு, அரசர்கள் வானவர் அரசர்கள்லாம் தேவர்கள்லாம் வந்து எதிர் திசை நோக்கி நிற்கிறார்களாம். எப்போ பெருமாள் கண் விழித்து அருள் பாலிப்பார் அப்படின்னு எல்லாரும் எதிர் திசையில் நிற்கிறார்கள்.
இப்படி வந்து இந்த திருப்பள்ளி எழுச்சி தொடங்குகிறது. அப்போ திருப்பள்ளி எழுச்சி போது என்ன இங்கே நடக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு, கண் விழித்தலுக்கு முன் வீணை இசை வாசிப்பார்கள். காவேரியிலிருந்து நன்னீர் வந்தவுடன் பசுமாடு வந்து பின்பக்கமாக நிறுத்தி வச்சு அங்கே யானையும் அந்த பரந்தாமனை நோக்கிய வண்ணம் இருக்கும். ஏன் பசுமாட்டை திருப்பி நிற்க வைக்கிறாங்க அப்படின்னா, பசுமாட்டின் பின்புறம் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிறாள், அதனால் அப்படி திருப்பி நிற்க வைக்கிறார்கள். அதை தவிர அஸ்வம், அஸ்வம்னா குதிரையும் அங்கு வந்து சேரும். குதிரை, யானை, பசுமாடு, வீணை வாத்தியத்தோடு தான் ரெங்கநாதருக்கு திருப்பள்ளி எழுச்சி என்கிற சுப்பிரபாத நிகழ்வு நடைபெறும். அந்த விஸ்வரூப தரிசனம் காலையிலே நடைபெறும். அந்த திருவடி விளக்குதல் அப்படிங்கிறதும் அன்னைக்கு காலையில் தான் நடக்கும். இந்த அற்புதமான நிகழ்ச்சி ரொம்ப மகத்துவமானது. அனைவரும் இந்த நிகழ்ச்சியை வந்து சேவித்து அரங்கனின் அருள் பெற வேண்டுகிறேன். எப்பொழுது வேணாலும் பெருமாளை சேவிக்கலாம். காலை நேரத்துலையா இருக்கட்டும், மதியம் எல்லாம். ஆனால் இந்த காலை நேரம் ரொம்ப விசேஷமாக கருதப்படுகிறது.
நன்றி.